Hello good morning viewers, வாங்க எம்வி vlogs of Malarvizhi சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா தக்காளி இடியாப்பம் தாங்க. இந்த இடியாப்பம் வந்து தக்காளி போட்டு தாளித்து எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேங்க. சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம இடியாப்பம் மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த இடியாப்பம் புழிஞ்சு தேங்காய் பால் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து தக்காளி இடியாப்பம் செஞ்சு காமிக்கிறேங்க. அதுக்கு யூஸ்வலாக அதில் காமிச்ச மாரியே தான் பிசைஞ்சுக்கணுங்க. நம்மளோட அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், எப்படி பிசைகிறதுன்னு எல்லாமே நான் காமிச்சிருப்பேன். அதேமாரி இடியாப்பம் மாவு பிசைஞ்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுடுங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வெந்தாவே போதுங்க, வெந்துடும். நான் பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிடுச்சு. அப்படியே ஒரு ஒரு பிளேட்டாக ரெண்டு பிளேட் தான் புளிய போகிறேன். ஒரு பிளேட் வச்சாச்சுங்களா, அடுத்த பிளேட் புளியறதுக்குள்ளே இந்த பிளேட் வெந்துடும். சரிங்களா? எடுத்து இந்தமாரி ரெண்டு ரெண்டாக அப்படியே லே எடுத்தோம்னே பொல பொல நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். நம்ம ஆறுனா தான் தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுமாரி நான் எடுத்து ரெண்டு ரெண்டாக பிரித்து வச்சிட்றேங்க. இதுக்கு தேவை பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், பாருங்கள், முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய், இது வெங்காயம், தக்காளி. எண்ணெய் ஊற்றி வாணலில் கடு காஞ்சதும் கடுகு போட்டுட்டு பெருஞ்சீரகமும் போட்டு தாளிச்சிட்றோங்க. தாளிச்சிட்டு வெங்க இது கடலைப்பருப்பும் முந்திரி பருப்பும் வரமிளகாயும் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. வதக்கி எடுத்துகிட்டு வெங்காயம் நல்லா வந்துட்டு கண்ணாடி பதம் தாண்டணுங்க. தாண்டுனா நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி நறுக்கியிருக்கேங்க. அந்த நடு தண்டு எடுத்துகிட்டு அப்படியே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த தக்காளி வதங்கும் போது இதுக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இடியாப்பம் மாவு பிசையும் போது அதுக்கான உப்பை போட்டுட்டோம். அதனால் இதில் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி வெந்து மசிஞ்சு வரணும், அந்த அளவு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம ஆற வச்சுருக்கோம்ல இடியாப்பம், உதுத்து விட்டு ஆறுனா தான் இது போட்டு கிளற நல்லாயிருக்குங்க. சூட்டோடு போட்டு கிளறக்கூடாது. ஆறுனதும் அப்படியே போட்டு பொறுமையாக கிளறுங்க. அமுத்தி கிளறிடாதீங்க. பொறுமையாக கிளறுனீங்கன்னு வைங்களேன், அவ்வளவு சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இடியாப்பம் நல்லா இருக்குங்க. இது அப்படியேவும் சாப்பிட்லாங்க. நான் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. தேங்காய் சட்னியும் இந்த தக்காளி இடியாப்பமும் சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்தமாரி நைட் நேரம் வந்து டின்னருக்கெல்லாம் நீங்கள் இந்தமாரி வேக வச்சதை முடிஞ்ச அளவு சாஃப்டாக இருக்கிறத எடுத்துக்கிறது டைஜஸ்ட்க்கு நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. சரிங்களா? அதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான தக்காளி இடியாப்பங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஃபுட் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ணலைங்க, நேச்சுரலாக உள்ள கலர் தாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லட்டும். நீங்கள் நம் இந்த கமெண்ட்ஸை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you viewers.